திருப்பாவை ஆறாம் பாசுரம். புள்ளும் சிலம்பினக்கான் புள்ளரையான் கோயிலில் வெள்ளை விழிசங்கின் பேரரவம் கேட்டிலையோ பிள்ளாய் எழுந்திராய் பேய்முலை நஞ்சுண்டு கள்ளச் சகடம் கலக்கழிய காலொச்சி வெள்ளத் தரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அரியென்று பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். முதல் ஐந்து பாசுரங்களை கண்ணபிரானினுடைய பெருமைகளை சொல்லி வந்த ஆண்டாள் நாச்சியார் ஆறாவது பாசுரம் முதல் பத்தாவது இருக்கக்கூடிய பாசுரம் வரை தோழியை எழுப்புகின்ற விதமாக அமைந்திருக்கிறது. அப்படி தன்னுடைய தோழிகளோடு ஆண்டாள் நாச்சியார் இன்னொரு தோழியினுடைய வீட்டிற்கு வருகிறார். அப்படி வரும்பொழுது அந்த தோழி உறக்கத்தில் இருக்கிறார். அப்ப இவங்க எல்லாம் எழுஞ்சிடு அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த தோழி சொல்றா, விடியற் காத்தால ஆயிடுச்சுன்னு நான் எப்படி நினைக்கிறது, நான் எப்படி எழுஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னதற்கு தோழிகளோடு சேர்த்து ஆண்டாள் சில விஷயங்களை சொல்கிறார். புல்லும் சிலம்பினக்கான், இங்க பாரு, காலையிலே பறவைகள் எல்லாம் தங்கள் கூடை விட்டு இரை தேடி பறந்து விட்டன, இது உனக்கு தெரியலையா? காலை விழுஞ்சிருச்சு, இதற்கு மேல ஏதாவது ஆதாரம் வேணுமா, எழுஞ்சிடு அப்படின்னு சொல்றா. ஆஹ் அந்த பறவைகள்லாம் எங்க தூங்கி இருக்கும், நீங்க எங்க தூங்கி இருப்பீங்க, எப்பயுமே கண்ணனே நினைச்சிட்டு இருப்பீங்க, அதனால நீங்களும் தூங்கியிருக்க மாட்டீங்க, அந்த பறவைகளும் தூங்கியிருக்காரு, இதெல்லாம் காலை பொழுது விடிஞ்சிருச்சுன்னு நான் நம்பணுமா அப்படின்னு அந்த உறக்கத்திலே உள்ளே இருக்கக்கூடிய தோழி கேட்கிறார். அடுத்தது சொல்றாரு, புள்ளரையான் கோயிலில் வெள்ளை விழிசங்கின் பேரரவம் கேட்டிலையோ. சரி, இந்த பறவைகள் தான் எழுஞ்சிக்கல, பறவைகள் உடைய சத்தம் உனக்கு விடிஞ்சதா தெரியலன்னு சொல்லிட்டேன். ஆனா இந்த பறவைகளுக்கெல்லாம் ராஜாவாக இருக்கக்கூடிய கருடன் சொல்லக்கூடிய பெரிய திருவடியாக இருக்கக்கூடிய அந்த பெருமாள் கோயிலில் இருந்து வெண் சங்கினுடைய சப்தம் உனக்கு கேட்கவில்லையா? திருப்பள்ளி எழுச்சியின் அடையாளமாக அங்கே வெண் சங்கு ஊதுகிறார்களே, அந்த சப்தம் உனக்கு கேட்கவில்லையா அப்படின்னு கேட்கிறா. ஓ அப்படியா, அந்த சத்தத்தினால விடியற்காலை வந்துச்சுன்னு சொல்ல முடியுமா? இதுவும் உனக்கு புரியலன்னா அப்ப பிள்ளாய் நீ ஒரு சின்ன குழந்தை தான், எழுஞ்சிரு அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டாள் நாச்சியார் திருப்பியும் சொல்றா. உடனே அந்த பெண் ரொம்ப சமாதானமான மாதிரி தெரியல, இதெல்லாம் விடியற் காத்தால நான் எப்படி சொல்ல முடியும் அப்படின்னு சொன்ன உடனே கிருஷ்ணனினுடைய லீலைகளை சொல்லி அவன் பெருமைகளை சொல்லுகிறார் ஆண்டாள் நாச்சியார். பேய்முலை நஞ்சுண்டு, அதாவது பூதனை என்ற ஒரு பேய் அரக்கி, கம்சனால் அமிக்திப்படுத்தப்பட்ட அந்த அரக்கி நஞ்சு பாலை கிருஷ்ண பரமாத்மாவுக்கு கொடுக்க வந்தார். அந்த கண்ணன் அந்த பாலை உரியும் பொழுதே அவனுடைய உயிரையும் உரிந்தார். அப்பேற்பட்ட அந்த கண்ணனின் பெருமை உனக்கு புரியவில்லையா? கள்ளச்சகடம் கலக்கழிய காலொச்சி, சகடாசுரன் என்ற அசுரன் வண்டியினுடைய சக்கரமாக வந்து கண்ணனை அந்த இடத்திலே கொல்லுவதற்காக வந்தான். கண்ணன் தன்னுடைய திருவடிகளாலே எட்டி உதைத்தான். அந்த அழிவை கூடும் உனக்கு தெரியவில்லையா? இப்பேற்பட்ட லீலைகளை எல்லாம் செய்தானே அந்த கண்ணன். அந்த கண்ணன் தான் வெள்ளத்தரவில் துயில் அமர்ந்த வித்தினை அப்படின்னா பாற்கடலில் மீது ரொம்ப அற்புதமான யோக நிலையிலே ஆதிசேஷன் மீது பள்ளி கொண்டிருக்கக்கூடிய அந்த பெருமாள் தான் அவன். சதா அந்த பெருமாள் தான் கிருஷ்ணனாக வந்து அவதாரம் பண்ணியிருக்கிறார். இதை அறிந்திருக்கக்கூடிய உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அறிகின்ற பேரரவம் உன் உள்ளம் புகுர்ந்து குளிந்தேலோர் எம்பாவாய்ன்னு சொன்னார். இப்படி இதெல்லாம் செய்கின்ற இந்த பெருமாள் தான் இவரை நினைத்து கொண்டு காக்கும் கடவுளாகிய இந்த மகாவிஷ்ணுவை தான் முனிவர்களும் யோகிகளும் சதா காலமும் தன் மனதின் கண் நினைத்து கொண்டு அரி அரி என்ற பேரரவம் சத்தம் உனக்கு கேட்கவில்லையா என்று கேட்கிறார். நமக்கு ஒரு சந்தேகம் வரலாம், ஆயர்பாடியில எங்க இருந்து முனிவர்களும் யோகிகளும் வந்தாங்க? ஆமா, அந்த மகாவிஷ்ணுவினுடைய அவதாரமாகிய கிருஷ்ண பரமாத்மா ஆயர்பாடியிலே வந்திருக்கிறார் என்று தெரிந்த உடனே அந்த பசுவின் கொட்டடைக்கு முனிவர்களும் யோகிகளும் காத்து கொண்டிருந்து ரொம்ப மென்மையான குரலிலே அரியரி என்று தன் மனதின் கண் சிந்தித்து கொண்டே அங்கே இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் பார்த்து கொண்டிருந்தார்கள். அந்த கிருஷ்ணனினுடைய திருவடி எங்கே வரும் என்று பார்த்து கொண்டு காத்திருந்தார்களாம். இப்படி கண்ணனினுடைய பெருமைகளை உணர்ந்த முனிவர்கள் எல்லாம் கூடும் எழுந்துவிட்டு அரி அரி என்று சொல்கிறார்கள். பேதை பெண்ணே, சின்ன பிள்ளையே, நீ எழுந்து அந்த கிருஷ்ணனினுடைய நாமாவை சொல்லி அவனை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டாமா, எழுந்திடு என்று ஆண்டாள் நாச்சியார் இந்த பாசுரத்தில் ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறார். அவள் எழுப்புவது தோழிகளை கிடையாது, தூங்கிக் கொண்டிருக்கின்ற நம் ஆன்மாவை என்ற உள்பொருளை நாம புரிந்து கொள்ள வேண்டும்.